வணக்கம், Viduthalai Rajendran. ஒன்றிய அமைச்சரவையில் சுகாதாரத்துறை இணை அமைச்சராக இருப்பவர் அனுப்பிரியா பட்டேல். இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அவருடைய கட்சி அப்னா தளம் எஸ். இந்திய கூட்டணியில் அந்த கட்சியும் ஒரு அங்கமாக இருக்கிறது. கூட்டணியின் சார்பில் அந்த கட்சிக்கு இந்த இணையமைச்சர் பதவி வழங்கப்பட்டு இருக்கிறது. அவர் இப்போது உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஆதித்யநாத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். என்ன கடிதம்? யூபி மாநிலத்தில் அரசு பணிகளில் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்கள் திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுகிறார்கள். அரசு நடத்துகிற தேர்வை எழுதி அதில் தேர்ச்சி பெற்று வருகிறவர்கள் பிறகு நேர்முக பேட்டி என்று வருகிற போது நீங்கள் தேர்வில் வெற்றி பெற்றிருந்தாலும் கூட இந்த பதவிக்கு நீங்கள் தகுதி இல்லாதவர்கள், you are not suitable to this job என்று சொல்லி அவர்கள் வெளியேற்றப்படுகிறார்கள். அது மட்டுமன்றி அவர்களுக்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட அந்த இடஒதுக்கீட்டுக்கான இடங்கள் இடஒதுக்கீட்டிலிருந்து பொது போட்டிக்கு மாற்றிவிடப்படுகின்றன. டி ரிசர்வேஷன் நடந்து கொண்டு இருக்கிறது. இது மிகப்பெரிய சமூக அநீதி. தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவர்கள் நீங்கள் நடத்துகிற தேர்தலில் தான் தேர்வில் தான் வெற்றி பெற்று வருகிறார்கள். அவர்களுக்கு தகுதி இல்லை என்று எப்படி சொல்ல முடியும்? இது நியாயம்தானா என்று ஒன்றிய ஆட்சியினுடைய கூட்டணியில் கட்சியில் இடம்பெற்றிருக்கிற ஒரு அமைச்சரே பாஜக முதலமைச்சர் ஆதித்யநாத்துக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். பாஜகவில் இருக்கிற சில பிற்படுத்தப்பட்ட தலைவர்களே இந்த கடிதம் சரியானதுதான் என்று ஒப்புக்கொள்கிறார்கள் என்று ஒரு ஆங்கில நாளேடு இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கிறது. ஆக தகுதி திறமை இல்லை என்று சொல்லி பெரும்பான்மையான ஒடுக்கப்பட்ட சமூகங்களை புறக்கணிப்பதுதான் இவர்கள் பேசுகிற இந்து ராஜ்யமா? இவர்கள் பேசுவது இந்து ராஜ்யமா அல்லது பார்ப்பனிய ராஜ்யமா என்ற கேள்வியைத்தான் எழுப்ப வேண்டி இருக்கிறது. ஒன்றிய ஆட்சியின் கீழ் இப்போது இரண்டு மாநிலங்களில் முதலமைச்சராக இருக்கிறவர்கள், ராஜஸ்தான் முதலமைச்சராக இருக்கிற பிஸ்வால் சர்மா, ராஜஸ்தான் முதலமைச்சராக இருக்கிற பஜன்லால் சர்மா, அசாம் முதல்வராக இருக்கிற பிஸ்வால் சர்மா, இரண்டு பேருமே பிராமணர்கள், பார்ப்பனர்கள். அது மட்டுமல்லாமல் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், சத்தீஸ்கர் மாநிலங்களில் துணை முதலமைச்சராக இருப்பவர்கள் பிராமணர்கள், பார்ப்பனர்கள். கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் நட்டா ஒரு பிராமணர், பார்ப்பனர். மோடியினுடைய வழிநடத்தக்கூடிய உயர் பொறுப்பில் இருக்கக்கூடிய அஜித் தோவல், மிஸ்ரா இரண்டு பேரும் அப்படியே தொடர்கிறார்கள். அவர்களும் உயர் சாதியைச் சேர்ந்தவர்கள். ஒருவர் மிஸ்ரா பச்சையான ஒரு பார்ப்பனர். மோடியினுடைய பிரதமர் அலுவலகத்தில் கடந்த பிரதமராக இருந்தபோது தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டவரை சேர்ந்த ஒருவர் கூட அவருடைய பிரதமருடைய செயலகத்தில் இல்லை என்ற தகவல்கள் எல்லாம் வெளியே வந்தன. ஆக வாக்களிப்பவர்களில் சிஎஸ்டிஎஸ் ஆய்வு நிறுவனம் கூறியது போல் எண்பத்தி ரெண்டு சதவீத பார்ப்பனர்கள் பாஜகவை ஆதரிக்கிறார்கள். கட்சியினுடைய கட்டமைப்பில் தலைமை பொறுப்பில் இருக்கிற ஐம்பது பதவிகளில் எழுபத்தைந்து சதவீதம் பிராமணர்கள், பார்ப்பனர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்று பிரிண்ட் பத்திரிகை ஆய்வு செய்து ஒரு செய்தியை வெளியிட்டு இருக்கிறது. மோடி தேர்தல் பிரச்சாரத்தில் என்ன பேசினார்? சமூக நீதி இடஒதுக்கீட்டு கொள்கைகளை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு தாரை வார்க்கப் போகிறது இந்தியா கூட்டணி என்று பேசினார். ஆனால் இஸ்லாமியர்கள் எந்த அதிகார மையத்திலும் இல்லை.
அமைச்சரவையில் கூட அவர்களுக்கு பங்கு இல்லை. ஆனாலும் கூட இஸ்லாமியர்களை எதிரியாக்கி கட்டமைத்து ஒரு பொய்யான பிரச்சாரம் நடத்தப்பட்டது. ஆனால் உண்மையில் சமூக நீதிக்கான இடஒதுக்கீடு இன்றைக்கு யாருக்கு போகிறது என்று சொன்னால் பார்ப்பன உயர் சாதிகளுடைய ஆதிக்கப்படியின் தான் அது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எனவே இதை திசை திருப்புவதற்காக தான் இஸ்லாமிய எதிர்ப்பு என்ற ஒரு பொய்யான பிரச்சாரம், ஒரு பொய்யான எதிரி கட்டமைக்கப்பட்டது. மோடி ஆட்சி இப்போது செல்லுகின்ற பாதை என்பது இந்து ராஷ்டிரம் என்ற பார்ப்பன ராஜ்யத்தை நோக்கி தான் சென்று கொண்டு இருக்கிறது என்பதற்கான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த நீட் தேர்விலும் அவ்வளவு முறைகேடுகள் நடந்ததற்கு பிறகும் கூட அவர்கள் ஏன் அடம்பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அனுப்பிரியா பட்டேல் போன்ற சமூக நீதி நம்பிக்கை உள்ளவர்கள் அந்த அமைச்சரவையில் இருக்கிற காரணத்தினால்தான் அவர்கள் இப்போது சமூக நீதிக்காக குரல் கொடுக்க துவங்கி இருக்கிறார்கள். இது ஒரு நல்ல சமிக்கை என்றுதான் கருத வேண்டும். இந்த அனுப்பிரியா பட்டேல் பதவி ஏற்கின்ற போது கூட எல்லா பாஜக அமைச்சர்களும் கடவுள் பெயரால் பதவியேற்ற போது இவர் மட்டும் அரசியல் சட்டத்தின் மீது மட்டும் பதவியேற்றுக் கொண்டு கடவுள் பெயரால் பதவியேற்க மறுத்த ஒருவர் என்பதையும் நாம் சுட்டிக்காட்ட வேண்டும். ஆக பாஜக ஆட்சி இன்றைக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு என்ற பெயரில் கட்டமைக்கப்படுகிற இந்த ராஷ்டிரம் என்பது உண்மையிலேயே ஒரு பிராமண பார்ப்பன சாம்ராஜ்யம்தான் என்பதைத்தான் இவைகளிலிருந்து நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.